இளவேனில் காலத்து இளந்தளிர் சோலைக்குள் தெங்கிளநீர் சிறுகுலையில் சிறகடித்த குயிலொன்று காலத்தின் வெம்மையால் கவிவெள்ளம் புரண்டெழுந்து கூவியது புதுவை மண்ணில் புரட்சியாய் வெடித்ததன்று. அடிமையம் இந்தியாவின் அனல் காற்றில் பங்கேற்று அறியாமை போக்கிடத்தான் ஆசிரிய தொழிலேற்று தெரியாத புரியாத திக்கற்ற மக்கள் மனம் விழிப்புணர்வை பெற்றிடத்தான் வீரிய கவி பாடிற்று. தன்மானம் தமிழ் உணர்வு தகவில்லா காதல் வாழ்வு போற்றிய வீரத்தை பேணி காக்கும் உடலுறுதி ஒற்றுமை சமதர்மம் ஒரு சாதி மதமில்லா செவ்விய சமூகத்தை சீரமைக்க பாடியதே. சித்திரமாய்ச் சோலைகளை திருத்தியவர் வாழ்வுயர சித்திரநிகர் பெண்ணார்தம் செம்மாந்த நிலையுயர பிற்பட்ட சமூகத்தின் பிற்கிளைகள் முகமலர கற்கண்டாய் கரும்பாய் கவிதந்த குயிலதுதான். அகமான விவசாயத்தை அழித்து வரும் தொழில்மயத்தால் சுகம் தரும் புறவாழ்வை சிலருக்கே உடமையாக்க உடல் உழைப்பை தந்துதவும் நல் ஏழையர்தம் வாழ்வுயர கசையடியாய் கவியாத்த கருங்குயில்தான் புதுவையிலே. மண்ணுறவு மனம் பரப்பும் மகிழம்பூ மனையறத்தில் ஆன்றோர் முறை பறைசாற்றும் அகழாய்வு கீழடி போல் இனிமை சொல் ஏறிய வளம் ஏந்திய கருத்தடக்கி இன்னும் ஓர் நூற்றாண்டு இக்குயிலோசை பவனி வரும்.